ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய மகாநதி ரொம்ப அழகாக போயிட்டு இருக்குங்க. ஸோ ரொம்ப அழகாக ஃபாஸ்ட்டாக வந்து ட்ராக்கை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வந்துட்டு நம்மளுடைய காவேரி வர்சஸ் ராகினி. ஸோ நம்ம வந்து என்ன நினச்சிருப்போம், ராகினி தான் இது பண்ணுவாங்கன்னு நினச்சோம். பட் ஒரு பக்கம் காவேரி சும்மா திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் விஜயோடைய சப்போர்ட்டுங்க. ஸோ ஏன்னா ஹீரோயின் கேரக்டர் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட அதை தாண்டி நம்ம இந்த சீரியல் வந்துட்டு ஹீரோடைய இம்பார்ட்டன்ஸ் தேவை. ஸோ அவர் ஏதாச்சும் பண்ணாருன்னா தான் ஹீரோயினுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கதைக்களத்தில் ஹீரோவுமே அந்த வகையில் இது பண்ணுறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நேற்று வந்துட்டு அஜயை கூப்பிட்டு வச்சு ஒரு அறை விட்டு நாளா சரியான ஷாக் கூட ரோ இவங்க ராகினியுமே வந்து ஷாக் ஆகியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க கம்முன்னு அப்படியே அமைதியாக போயிட்டாங்க. அதே போல் இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட அந்த இது ஆஃபீஸ் விஷயத்தில் கூட வர வேணாம்னு சொல்லி நோஸ் கட் பண்ணது. ஸோ அதுக்கு காவேரியுடைய அந்த இது ஸோ அதெல்லாம் நல்லா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு அந்த கொடைக்கானல் பற்றி இமேஜின் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க காவேரி வந்துட்டு ரொம்ப thanks அப்படிலாம் சொல்லி பேசும்போது வர வர உங்களுக்கு இன்னும் எனக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராவாக பிடிக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் விஜயோடைய இந்த ரியாக்ஷன்ஸ் ஸோ ரொம்பவே அழகாக போயிட்டு இருக்கு. விஜய் அண்ட் காவேரியுடைய ஒரு சீன்ஸ். ஸோ அவங்க பக்கம் லவ்வா அப்படின்னு கொண்டு போனாலுமே கூட இந்த மாதிரி குட்டி குட்டி சீன்ஸ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது வந்து நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி சீன்ஸ் ரொம்ப அழகா இருக்குங்க. அதை தான் நான் சொல்வேன். ஏன்னா விஜய் அண்ட் காவேரிக்கு வந்துட்டு எக்ஸ்பிரஷன் வேணும். சும்மா ஜஸ்ட் பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கிறத விட வாயை திறந்து பேசி ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ அதுதான் எனக்கு மகாநதியில் பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே பக்கம் இன்னொரு பக்கம் வந்துட்டு யமுனா கேரக்டர்ஸ் அவங்க வந்து வீட்டில் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க தான் வந்துட்டு இந்த மாதிரி கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறத சொல்லலை அப்படிங்கிறத குமரன் வந்து போட்டு உடைச்சாச்சு. ஸோ அவங்களுமே சைலண்டாக இருக்கிறத பார்த்து இவங்க நம்மளுடைய கங்கா வந்து ஃபோன் வாங்கி பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் யமுனாவோட கேரக்டர் என்ன ஆக போகுது, ஏன்னா சீக்கிரமா ட்ரூத் ரிவீல் ஆயிடுமா அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு ட்ரூத் தான் ரிவீல் ஆயிருக்கு. என்னன்னா இந்த மாதிரி அவங்க வீட்டில் சொல்லலை அப்படிங்கிறது மட்டும். பட் இவங்க நம்ம நிவினை லவ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு நாளைக்கு ப்ரிவியூலுமே கூப்பிட்டு காமிச்சிருக்காங்க. இது மாதிரி காவேரி வந்து யமுனாவை தனியாக கூப்பிட்டு போய் ஸோ என்னதான் நடந்துச்சு, வேற ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யமுனா வந்து எல்லாத்தையும் சொல்ற மாதிரியும் அதை வந்து ராகினி ஒட்டு கேட்குற மாதிரியும் அப்படி இருந்துச்சு. ஸோ யமுனா வந்து ஃபர்ஸ்ட் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்களா லவ் பண்றேன் அப்படிங்கிறத. சரி, அப்படியே சொன்னாலும் இந்த விஷயம் வந்துட்டு பாசிட்டிவாக தான் போய் முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ராகினி வந்து இது எப்படியும் பெருசாக ஊதி பெருசாக்கிட்டாங்க அப்படின்னா விஜய்க்கு அப்புறம் விஷயம் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒருவேளை யமுனா தான் லவ் பண்றாங்களே, சரி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நமக்கு எந்த ரூட் கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி விஜய் எதுவும் ஃபீல் பண்றாரு அப்படின்னு தெரியல. ஸோ ராகினியுடைய மூவ் எதுவாக இருந்தாலும் நம்ம விஜயன் காவேரிக்கு பாசிட்டிவாக தான் இருக்கு அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ பட் வீட்டில் தெரிஞ்சுச்சுன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் நம்மளுடைய குமரனுடைய அந்த ஆசை, இந்த மாதிரி வீட்டில் வந்து நம்ம இவ்வளோ இத்தனை லட்சம் பணத்தை வந்து தொலைச்சிருக்கோம், நம்மளுடைய யமுனாவோட கல்யாணத்துக்கு வந்து இவ்வளோ லட்சம் பணம் தேவைப்படுது, ஸோ சீக்கிரம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு பக்கம் மூவ் நல்லா இருக்கு. ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் கங்கா பேசியிருப்பாங்கல்ல, இருக்கலாம், பட் யதார்த்தமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்களுடைய சீன்ஸுமே குட்டி குட்டியாக மூவ் பண்றாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ எனவே நல்லா எபிசோட்ஸ் போகுது. இப்போ நல்லா பேரலல் ட்ராக்ஸ் நிறைய இன்க்ளூட் பண்றாங்க. ஏன்னா முன்னெல்லாம் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் சீன் வச்சுட்டு அது அப்படியே போயிட்டே இருக்கும். பட் இந்த டைம் பாருங்க, விஜயன் விஜயன் காவேரியோட சீன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ராகினி வெர்சஸ் காவேரி போயிட்டு இருக்கு. ஸோ யமுனாவோட ட்ராக் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்மளுடைய குமரன் கங்கா. இதுதான் வந்து மகாநதிக்கு தேவை. ஸோ இது எல்லாத்தையுமே ஹை வோல்டேஜ் ட்ராக்கை மாத்தினாங்க அப்படின்னா இன்னுமே பெஸ்ட்டாக கொடுக்கும் மகாநதி அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.